வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இந்த goa சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு அடுத்த goa சுற்றுப்பயணம் எப்பொழுது எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். ஸோ அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அடுத்த அறிவிப்பு தான் இது. இன்று ஒரு தகவல் 360யோடு gv tour planners இணைந்து வழங்கக்கூடிய goa சுற்றுலா, அதுவும் மே மாதம், இந்த 2024 விடுமுறை காலமான இந்த மே மாதத்துல ஒரு 5 நாட்கள் goa சுற்றுலா, அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்த goa சுற்றுலா ஏற்கனவே ஒரு ட்ரிப் போட்டு அது முடிஞ்ச பிறகு அதுக்கான டிக்கெட் புக்கிங் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் இடம் இருக்கா இடம் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவர்களுடைய ஒரு தேவையை பூர்த்தி செய்யும் பொருட்டாக இந்த 2024 மே மாதம் மீண்டும் ஒரு goa சுற்றுலா என்ற முறை எந்த மெத்தட்ல போட்டோமோ அதே மெத்தட்ல தான் இப்போ போடுறோம். இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 8/5/2024, நிறைவடையும் நாள் 13/5/2024. இந்த சுற்றுலா தொடங்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா tirunelveli யிலிருந்து தொடங்குது. ஸோ tirunelveli, kovilpatti, விருதுநகர், அப்புறம் madurai, dindugal, ஈரோடு, அப்புறம் வந்து கோயம்புத்தூர், இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் இந்த சுற்றுலாவில் கலந்துக்கலாம். ஏன்னா இந்த சுற்றுலா வந்து ரூட்ல போற ட்ரெயின் தொடங்குறதுனால நீங்கள் இதுக்கேற்ப எந்த இடத்துல வேணாலும் ஏறிக்கலாம். அதே போல சென்னையில் உள்ளவங்களும் இந்த டூர்ல கலந்துக்கிறதா இருந்தா நேராக கோயம்புத்தூர் வந்து காலையில உங்களுக்கு கோவை எக்ஸ்பிரஸ் காலையில 6 மணிக்கு கிளம்புது இல்லையா, அதில் கிளம்புனீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். சுற்றுலா வந்து 8/5/2024 tirunelveli யிலிருந்து புறப்படக்கூடிய வண்டி எண் 22630 tirunelveli Dadar எக்ஸ்பிரஸ். அதே போல இந்த சுற்றுலா முடிந்து திரும்பி வரும் பொழுது 12/5/24 அன்று இரவு வண்டி நம்பர் 17310. இது வாஸ்கோவில் இரவு 9 மணிக்கு மேல கிளம்பி மறுநாள் மதியம் சுமார் 12 மணி அளவுல யஷ்வந்த்பூர் வந்துருது. ஸோ அங்கிருந்து நெல்லை வருபவர்களுக்கு மாலை நேரத்துக்கு மேல இந்த மைசூர் எக்ஸ்பிரஸும் சரி, சென்னை திரும்புபவர்களுக்கு இந்த பிருந்தாவன் வண்டி இருக்கிறதுனால ஸோ அங்கிருந்து நீங்கள் அவரவர் புறப்பட்ட இடத்திற்கு திரும்பி சென்று விடலாம். அதற்கான டிக்கெட்டுகளை நீங்களே தான் எடுக்க போறீங்க. இந்த சுற்றுலா நீங்க Goa ல நார்த் goa ஒரு முறையும், சவுத் goa ஒரு முறையும், தூத் சாகர் ஒரு நாளும், ஆக இப்படி வெவ்வேறு நாட்களில் மகிழ்ச்சிகரமாக Goa வில் கழிக்கப் போகிறீர்கள்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா Goa னாலே full and full beach area தான். அதனால் வந்து சுருக்கமாக சவுத் goa நார்த் Goa ன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதில் வந்து டீட்டெயிலாக நிறைய பேர் கேட்குறாங்க, கேட்குறது நியாயம்தான். ஸோ அந்த லிஸ்ட்டை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள் வந்து ஃபோர்ட் அக்வாடா அப்படின்னு ஒரு கோட்டை. அந்த கோட்டை சம்மந்தமான அந்த படங்களை உங்களுக்கு காமிக்கணும் பாருங்கள். இந்த கோட்டையை நம்ம இங்கே விசிட் பண்ணி பார்க்க போகிறோம், சரிதாங்களா? அடுத்தது வந்து பீச் வகையில் பார்த்தீங்கன்னாக்கா கொலங்கட் பீச் அப்படிங்கிற ஒரு பீச் இருக்குது.
அது சார்ந்த படங்கள் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். ஸோ இந்த பீச்சை நாம் விசிட் பண்ண போகிறோம். அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா வாகா பீச் அப்படின்னு ஒரு பீச் அங்கே இருக்குது. ஸோ அதையும் நம்ம விசிட் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அர்ஜுனா பீச், அதாவது ஒவ்வொரு பீச்சுக்கும் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. இது வந்து அர்ஜுனா பீச் அப்படிங்கிற இன்னொரு பீச்சையும் நாம் கண்டுகளிக்க போகிறோம். அடுத்து வெக்கேட்டார் பீச், இதுவும் ஒரு வகையான பீச் தான். அது ஒரு இடத்துல உள்ள இந்த பீச்சுகளில் நம்ம எத்தனை பீச்சுகளில் குளித்து மகிழ போகிறோங்கிறது அது அவங்களுடைய விருப்பம். ஸோ அதை வரும்போது நீங்கள் அந்த குளிக்கக்கூடிய அந்த உடைகளோடு வந்தால் அங்கேயும் குளிச்சுக்கலாம். அப்புறம் வந்து டோனா பாலா அப்படின்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுவும் ஒரு பீச் தான். ஸோ அங்கேயும் வந்து நம்ம நேரத்தை வந்து ஒரு அழகான முறையில் அங்கே கழிக்க போகிறோம். அடுத்து வந்து இந்த ஓல்டு கோவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சையும் விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த லதா மங்கேஷ்கர் அவர் பின்னணி பாடகி அவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில், அதை மங்கேஷ்கர் டெம்பிள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே அந்த கோயிலுக்கு நாம் விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் கலந்துக்கிறதுக்காகவே ஒரு நாள் கம்ப்ளீட்டாக ஒதுக்கி இருக்கிறோம். அதில் கலந்துக்க விரும்புகிறவங்க அவரவர் செலவில் அதில் கலந்துக்கலாம், அல்லது அதை வேடிக்கை பார்த்துட்டு கூட நீங்கள் இருக்கலாம். ஏன்னா அது பார்க்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் ஒரு 3-4 வகையான அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியும், அப்புறம் வந்து இந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி நீச்சல் அடித்து அந்த உள்ளே பார்வையிடக்கூடிய அந்த மாதிரி ஒரு விஷயமும் அங்கே இருக்குது. ஸோ அதற்கு அவரவர் சொந்த செலவில் அதை மட்டும் பார்த்துக்கிறோம். ஸோ அதற்கான ஒரு நாள் தனியாக ஒதுக்கி இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ தூரம் போயிட்டு சில பேர் அதை என்ஜாய் பண்ண நினைப்பாங்க. இந்த மாலை வேளையில் வந்து டிஜே குரூஸ் ஒரு ஃபெரி டைப்பான ஒரு கப்பல், அது மாண்டோவி ரிவரில் சாயங்காலத்துக்கு மேலே போகும். அதில் இசை முழக்கத்துடன் அந்த கப்பல் வந்து ஒரு ரொம்ப தூரத்துக்கு ஒரு ரவுண்டு சுற்றி போய் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் சுற்றி வரும். ஸோ அதற்கான டிக்கெட் வந்து எங்கள் கட்டணத்தில் அடங்கிடும். ஸோ அதற்கும் உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவாவிலேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தூத் சாகர் வாட்டர் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. பெரும்பாலும் யாரும் போகிறவங்க அங்கே போக மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸு. ஸ்பெஷலாக ஒரு வேன் அமர்த்தி கோவாவிலேருந்து இந்த தூத் சாகர் வாட்டர் ஃபால்ஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து அதை ஒரு நாள் காமிச்சிட்டு திருப்பி ஊருக்கு திருப்பி வர்றதுக்கு, ஏன்னா அது ஃபாரஸ்ட் ஏரியா வழியாக போகும் அந்த ரூட்டு. ஸோ அதை என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் ஒரு நாள் தனியாக ஒதுக்கி இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தங்கக்கூடிய இடம் ஒரு 3 ஸ்டார் லெவலில் உள்ள ஏசி ரூம், அந்த ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூல் உட்பட உங்களுக்கு அந்த சகல விதமான வசதிகளும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைப்பான ஒரு ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த சுற்றுலா பற்றிய முழு தகவலும். இப்போ உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் 17,500,
19,600,
முன்பணம் 5,000 ரூபாய் மட்டுமே. இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கோவாவில் இறங்கிலிருந்து உங்களை ஒரு வேன் மூலமாக நேர ஹோட்டல், அதாவது ஏசி செய்யப்பட்ட அந்த ஹோட்டல் அறைக்கு கூட்டி சென்று எல்லா இடங்களையும் நார்த் Goa, சவுத் Goa, தூத் சாகரா எல்லா இடங்களையும் சுற்றி காண்பித்து விட்டு அந்த 4 நாட்களையும் தங்குவதற்கான அந்த ஹோட்டல் கட்டணங்கள் உட்பட 3 வேளை சைவ உணவு, விரும்புபவர்களுக்கு ஒரு வேளை அசைவ உணவும் பெற்றுத்தரப்படும். மற்றபடி உள்ளூரை சுற்றி பார்க்கக்கூடிய செலவுகளும் இதில் அடங்கிடுவாங்க. இந்த கட்டணத்தில் எது அடங்காதுன்னு நினைக்கிறேன், ட்ரெயின் பயணத்தின் போது உணவு, மற்றும் அங்க விளையாட்டு போட்டிகள் ஏதாவது கலந்துக்கிட்டு அதில் நீ கலந்துக்கிட்டா அந்த கட்டணம் தான் இதில் அடங்காது. அதே போல ட்ரெயின் டிக்கெட்டையும் நீங்களே தான் எடுத்துக்க போறீங்க. அதனால இந்த ஸ்லீப்பர் கிளாஸா ஏசியாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எனவே நண்பர்களே, உங்களது விருப்பப்படி அமையக்கூடிய இந்த Goa சுற்றுலாவுக்கு நீங்கள் வர விரும்பினால் எங்களிடம் ஒரு தடவை கீழ்கான நம்பருக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இந்த ட்ரெயின்களை நீங்களே டிக்கெட் புக் பண்ணிட்டு எங்களிடம் 5000 ரூபாய் மட்டும் கொடுத்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.